Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் புளி சாதத்துக்கு நம்ம குழம்பு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் 3 வகை சாதம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு 75 கிராம் புளி தான் ஊற வச்சுருக்கேன். புது புளி இது. வறுக்கிறதுக்கு மசாலா வறுக்க மிளகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் அரை அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், 6 காஞ்ச மிளகாய், ஒரு காஷ்மீர் சில்லி, 2 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி வச்சுருக்கேன். எள்ளு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு 3 காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். வேர்க்கடலை ஒரு 2 ஸ்பூன் வச்சுருக்கேன். கருவேப்பிலை, பெருங்காயம். இவ்வளோ தான் நம்மளோட புளி சாதம் செய்கிறதுக்குள்ளே சாமான். இப்போ நாம் வறுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, இது லேசாக ஒரு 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 5 செகண்டு வறுக்கட்டும். அடுத்தது மல்லி போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மல்லி, இப்போ வந்து சீரகம், மிளகு, வெந்தயம். வெந்தயம் வந்து கொஞ்சம் தான், ஒரு 1/4 ஸ்பூனுக்கு. இப்போ மிளகாய் எல்லாத்தையும் போட்டு சிம்மில் வறுத்துக்கலாம். இப்போ பாதி வறுத்து வச்சு இப்போ எள்ளு போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். என்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லை, தூள் பெருங்காயம் தான் இருக்குது. அதனால் தூள் பெருங்காயம் போட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் ஒரு 50 மில்லி ஊற்றிருக்கேன். கடுகு ஒரு அரை ஸ்பூன், வெந்தயம் 1/4 ஸ்பூன், சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன், உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன், காஞ்ச மிளகாய் 3, பெருங்காயம் கொஞ்சம் தூக்கலாகவே போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை, இப்போ வேர்க்கடலை 2 ஸ்பூனையும் போட்டுக்கலாம். நான் புளியிலே உப்பு போட்டு வச்சுருந்தேன். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
இப்போ உங்களுக்கு இந்த காரம் பத்தலைனா கூட தனி மிளகாய் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். அரைச்ச பொடியை ஃபுல்லாக இடம் இல்லைன்னு நம்மளோட புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாதம் கிளறிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன், 2 ஸ்பூன் விட்டுருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டு வேர்க்கடலை போட்டிருக்கேன் தோலோட. கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் ஒன்று, பெருங்காயம், லெமனை ஊற்றிக்கிறேன், ஒரு லெமன், மஞ்சத்தூள் போட்டாச்சு. அவ்வளோதான், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். லெமன் சாதம் நம்ம கிளறியாச்சு. அடுத்து புளி சாதம் கிளறிக்குவோம்.